Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோடய விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவில் அஞ்சு பொடி சொல்லிக்கிறேன். இந்த அஞ்சு பொடியும் சம அளவு ஐம்பது ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் வாங்கிக்கோங்க. வாங்கி ஒரு பா பாத்திரத்தில் போட்டு நல்லா கலந்து அது காற்று பூதாத டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கணும். டெய்லி காலையில் மட்டும் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு உங்களால் எவ்வளோ சூடு குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிப் பண்ணி குடிச்சிட்டு நீங்கள் ஒரு சொம்பு சுடுதண்ணி குடிச்சிட்டு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் எவ்வளவு சர்க்கரை அளவு இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதினஞ்சே நாளில் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். அவ்வளவு அற்புதம் நிறைந்தது. இந்த பொடி உங்களுக்கு எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். எங்கே வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. அவ்வளவு அற்புதம் நிறைந்தது. ஐந்து பொடி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்பர் ஒன் ஆவாரம் பூ பொடி, நம்பர் டூ நாவல் பழ கொட்டை பொடி, நம்பர் த்ரீ சிறுகுறிஞ்சான் பொடி, நம்பர் ஃபோர் நெல்லிக்காய் பொடி, நம்பர் ஃபைவ் வெந்தய powder பொடி. இந்த அஞ்சு பொடியும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு டப்பாவில் போட்டு நல்லா கலந்துட்டு, கலந்த பிறகு அதை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து நீங்கள் டெய்லி காலையில் ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சக்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.